அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வாங்க ஒரு சின்ன கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சிஎட்வாலு பயாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இதுல எந்த மாற்றமும் இல்ல ஆனா பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பயிற்சியாகி கடகராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம மனையில் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியா இருக்கும் துலாம் ராசியில் செவ்வாய் தனிச்ச நிலையில் சஞ்சாரம் அடுத்து கும்பமனையில் ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாவார் கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சி அதாவது இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய் சூரியன் புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும் அடுத்து எட்டாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கரன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னியாமனையில நீச்சமாகும் அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி விருச்சகராசில ஆட்சி பலம் பெற்ற நிலையில கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல சூரியன் புதன் இந்த கிரகங்கள் எல்லாம் நம்ம ராசியிலே இருக்கிறது நல்ல அமைப்பு தான் முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் ஏதாவது செய்யணும்னா அதுக்கு மாதம் சிறப்பான காலகட்டம் இரண்டாம் இடத்துல செவ்வாய் குரு பார்வையில இருக்கார் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் குடும்ப உறுப்பினர்கள் குடும்பம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த மாற்றம் இதுல கொஞ்சம் உஷாரா கவனமா இருக்கணும் குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இரண்டாம் இடத்துல ஏற்பார் அந்த செவ்வாய் உங்களுக்கு அஷ்டமாதிபதி சோ குடும்பத்துல தேவை தேவையில்லாத மனஸ்தாபங்கள் குழப்பமான நிலை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறைச்சிக்கணும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தேவையில்லாத அடுத்து ஆறாம் இடத்துல ராகு எவ்வளவு எதிர்ப்பு சமாளிக்கிற ஆற்றல் வரும் எதையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனே ரெக்கவர் பண்றதுக்கான அமைப்புகளை ராகு கொடுப்பார் அதுக்கான சொல்யூஷனை உடனடியாக ராகு கொடுப்பார் கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான பல இந்த ராகு பகவான் கொடுப்பார் அதே மாதிரி ஆறாமிடத்து ராகு அசட்டுத்தனமான தைரியத்தை கொடுப்பார் எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படாம தைரியமா எதிர்த்து நிற்கிற மாதிரியான மனநிலையை கொடுப்பார் அதனால உங்க கோப உணர்வை சரியான இடத்துல சரியான நேரத்தில் உபயோகப்படுத்துங்க எல்லா இடத்துலயும் உங்க கோப உணர்வை உபயோகப்படுத்தினா பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து ஆறாமிடத்து ராகு எதிரிகளை அழிக்கவும் நோய் நொடியிலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வரவும் கடன் பிரச்சனையிலிருந்து இருந்து சூழல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் முழுக்க முழுக்க ஆறாம் இடத்திறாகும் பாசிட்டிவான அமைப்பு தான் ஏழாம் இடத்துல சனி கதியில் இருக்கார் சூரியன் கண்ணிராசிலிருந்து சூரியனுடைய சமசப்தம பார்வையில் இந்த வக்கிர சனி இருப்பார் மாதம் முற்பாதியில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் திருமண முயற்சிகள் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்லையும் நிதானத்தையும் பொறுமையையும் அவசியம் கடைபிடிக்கணும் திருமண முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த மாதம் அதற்கான முயற்சிகளை நீங்க செய்யலாம் ஆனாலுமே குரு அதிசார பயிற்சியான பிறகு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால மாத பிற்பாதி ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும் அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல சகிப்புத்தன்மை அவசியம் தேவைப்படும் எதுக்கெடுத்தாலும் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வாக்குவாதங்களை தவிர்த்துக்க பாருங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது எல்லாத்திலையுமே நீங்க கொஞ்சம் கவனம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது ஆனாலுமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வையில ஏழாம் இடம் வரதுனால நிச்சயமா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும் ஆனா பதினெட்டாம் தேதி வரைக்கும் பொறுமையா எந்த விஷயத்தையும் நம்ம நம்ம அணுகணுங்கிறத மனசில் வச்சுக்கணும் அடுத்து நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் பெருசாக பாசிட்டிவாக சொல்ல முடியலை ஏற்கனவே நிறைய பேருக்கு மன வருத்தம் மனக்கவலை நண்பர்களால் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்பட்டு இருக்கலாம் இப்போ குரு பார்வை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்கிறதுனால பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்க பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நண்பர்களால் இருந்த மன உளைச்சல் மன வருத்தங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும் கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய குழப்பம் வில்லங்கம் இதெல்லாம் கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும் ஆனால் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதெல்லாம் கூட நிவர்த்தியாகும் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வருவீங்க அடுத்து நம்ம உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆறில் இருக்கும் ராகு உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகளிலிருந்து நமக்கு தீர்வு கொடுப்பார் இரண்டாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் உடல் ரீதியான தாக்கத்தை சற்று ஏற்படுத்துவார் அதனால உடல் ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும் இந்த மாதத்துல நீங்க செய்யற நிறைய பாசிட்டிவான நல்ல விஷயங்களுக்கு நீங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு சில நேரங்கள்ல உங்க உடல் ஆரோக்கியம் குறுக்க வந்து நிற்கும் உடல் ஆரோக்கியம் பெருசா பண்ணாது உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு பொருட்களை சாப்பிடுங்க டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க முடிஞ்ச வரைக்கும் கடைகள்ல வெளியிடங்களில் உணவு வாங்கி சாப்பிட்றத விட ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வீட்லயே சமைச்சு சாப்பிட முயற்சி பண்ணுங்க அடுத்து மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மனரீதி நிறைய தாக்கங்கள் இருக்கும் மனரீதியான சுக்கரன் இந்த மாத பிற்பாதியில உங்க ராசிலேயே வந்து நீச்சமாக போறார் அதே சமயத்துல உங்க விரையாதிபதியான சூரியனும் உங்க குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல வந்த மருந்து நீச்சமாக போறார் இந்த காலகட்டத்தில் நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க மைண்ட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க ஓவரா எதையுமே யோசிச்சு உங்களை நீங்களே கூடாது அடுத்து குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய பார்வையில ஐந்தாம் இடம் வருது ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல வக்கரகதியில இருக்கார் குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதங்கள் இருக்கும் இந்த மாதம் அந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்காது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகளை தாண்டிதான் குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும் அதே சமயத்துல பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும் ஏன்னா குரு பார்வை அதுலயும் உச்சமான குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து பூரண சுபத்துவார் அதனால பதினெட்டாம் தேதிக்கு மேல குழந்தை பாக்கியத்தில் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம் குழந்தைகளுடைய நலனை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பதினெட்டாம் தேதி வரைக்கும் சற்று சுமாரா இருக்கும் அதன் பிறகு குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சரியாக ஆரம்பிக்கும் இந்த மாதத்துல நிறைய மனக்குழப்பம் இருக்கும் காதல் உறவு சார்ந்த வகையில நிறைய மன இருக்கும் கொஞ்சம் பிரெஷரா போற மாதிரி இருக்கும் அது எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சால்வாக ஆரம்பிச்சிடும் காதலர்களுக்கிடையே வரும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகும் அதனால உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாம வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது சில நேரங்கள்ல வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்க பாருங்க தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்கு பெருசாக சாதகம்னு சொல்ற அளவுக்கு இல்ல ஆனா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வளர்ச்சி உண்டு தொழில் சார்ந்த ஏதாவது மாற்றம் பண்ணனும் நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பதினெட்டாம் தேதி தேதிக்கு பிறகு நீங்க செய்யலாம் உத்தியோகத்துல ஏதாவது மாற்றம் பண்ணணும் உத்தியோகத்தையே மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யலாம் ஆனா பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் சம்பள உயர்வு பதவி மாற்றம் இது எல்லாத்துக்குமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சாதகமான காலகட்டம் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய மன உளைச்சல் மன வருத்தங்கள் பிரஷரான சூழ்நிலை இது எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சரியாகும் அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல சரியா படிக்க முடியல படிச்சாலும் மறந்து போயிடுது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்தில் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஆனால் பெருசாக பெரிய அளவில் தொய்வு எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் இந்த மாதத்தில் தேவையில்லாத விஷயங்களில் எதுலையும் உங்கள் மனசு அலைப்பாய விடாமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் அடுத்து இந்த மாதத்தில் தாய் தந்தையோடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதிலெலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிதானத்தையும் அக்கறையையும் அவசியம் காட்டணும் ஏன்னா தந்தை ஸ்தானாதிபதியான சுக்கரனும் மாத துவக்கத்துல பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு கேதுவோட இணைந்திருக்கார் அதன் பிறகு லக்னத்திலேயே வந்து தந்தை ஸ்தானாதிபதி சுக்கரன் நீச்சம் ஆவார் அதனால இந்த மாதம் முழுவதுமே தந்தையுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை தேவைப்படும் சுக்கரன் கேது இணைவு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்தில் உங்களை அதிகமாக ஈடுபடுத்திக்க முயற்சி பண்ணுங்க உங்க ராசியிலேயே சுக்கரன் நீச்சமாற மாதம் கருதுனாலையும் குடும்பம் சார்ந்த யோசனைகள் அதிகமா வரும் தந்தை சார்ந்த விஷயங்கள் தங்க அணிகண சார்ந்த விஷயங்கள் இதைப் பற்றியெல்லாம் அதிகமா யோசிப்பீங்க ஜென்ரலாகவே குடும்பம் சார்ந்த விஷயம் நகை சார்ந்த விஷயம் தந்தை சார்ந்த விஷயம் இந்த மாதிரி விஷயங்களில் நிதானமாக எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணுங்க அவசரப்பட்டு எதுலேயும் முடிவெடுத்துட வேண்டாம் ஓவராலாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினெட்டு நாட்கள் ஒரு மாதிரி சற்று சுமாராக இருந்தாலுமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசார பயிற்சியாகி உச்சமடைந்த பிறகு உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே பாசிட்டிவான ரிசல்ட்டுங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும் ஆனால் அது வரைக்கும் நம்ம நோக்கி நகர அவசியம் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்